முதல்ல டீசர் விட்டாங்க. டீசர் பார்த்துட்டு நம்மளே பேசியிருந்தோம். ஒன்றும் பெரிய இம்ப்ரெசிவாக இல்லை. இந்த படம் இன்றைக்கி இருக்கிற சொசைட்டிக்கு, இன்றைக்கி இருக்கிற சமூகத்துக்கு பொருத்தமாக இருக்குமான்ற கேள்வி தான் எல்லார் மத்தியிலுமே இருந்தது. 4 நாள் தொடர்ச்சியாக 4 நாள் ஷூட்டிங்ன்றது அந்த கைத்தை கட்டின்னு கைத்தில் தான் வந்து உட்காந்துட்டு போகிறான். அவர் வயசு என்ன? ஆல்மோஸ்ட் 70 வயசு அவருக்கு. நிச்சயமாக நான் தான் சொல்கிறேனே, 100% இந்த படத்தை பற்றி எல்லாருக்குமே அதிருப்தி ஆகிப்போச்சு. பாடல்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்பயும் இந்தியன் 1 கம்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏற்கனவே நம்ம இந்தியன் 2வை பற்றி பேசணும். ஏன்னா இந்தியன் 1 வெளிவந்து 30 ஆண்டுகள் ஆயிட்டு, அதுக்கு பிறகு இந்த படம் எப்போ வரும், ட்ரெய்லர் எப்போ வரும், அது மாதிரி பேசிகிட்டே இருந்தோம்.
ஆமாம், ஏன் டிலே?
அதே மாதிரி கிளிம்ஸை பற்றியான ஒரு எதிர்மறை விமர்சனங்கள் வந்தது. அதெல்லாம் உடச்சி துக்கு நூறானது மாதிரி ட்ரெய்லர் வந்திருக்கு. அது பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் காட்டியிருக்காங்க.
ஆமாம்,
எப்படி இருந்தது இந்த?
ஆக்சுவலாக ட்ரெய்லர் பார்த்துட்டு டீசர் முதல்ல டீசர் விட்டாங்க. டீசர் பார்த்துட்டு நம்மளே பேசியிருந்தோம். ஒன்றும் பெரிய இம்ப்ரெசிவாக இல்லை. எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரியே காட்சிகள் இருந்தது. அது வழக்கமான ஒரு சங்கர் படம் அப்படிங்கிற ஒரு இமேஜ் அந்த டீசர் கொடுத்துருச்சு. அதனால் அதை பற்றி நிறைய பேர் வந்து எதிர்மறையாக தான் வந்து பேசுகிறாங்க. இப்போ அது அப்படியே வந்து இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படியே உல்டாயிருக்கு. ட்ரெய்லர் வந்து இன்னும் பொது வெளியில் விடலை. அது வந்து இப்போ நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சாயந்தரம் தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பத்திரிகையாளர்களுக்கு ஸ்பெஷலாக ஐமேக்ஸ் தேட்டரில் போட்டு காமிச்சாங்க. அதோட பிரம்மாண்டம் வந்து தெரிஞ்சுது. இன்னொன்று, எப்பயுமே வந்து இந்த நம்ம எந்த மீடியத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த டீசரை கூட ஒரு வேளை அப்படி பார்த்துருந்தா பிடிச்சிருக்குமா என்னமோ.
சும்மா செல்ஃபோனில் நான் பார்க்குறேன்னு வச்சுங்க, அந்த அனுபவம் அதான், அவ்வளோதான்.
ஆமாம், இது ஐமேக்ஸ்ன்ற திரையில் வந்து இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக உண்மையிலே வந்து ரொம்ப விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருந்தது. திரும்ப சங்கர் வந்து திரும்ப அப்படி நிமிர்ந்து நிற்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. ஏன்னா சங்கர் மாதிரி டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து எப்பயுமே வந்து விழவே கூடாது, அந்த ரேஞ்சு நிற்கணும் அவங்க. அதனால் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருந்தது. எல்லாருமே வந்து அதுக்கு சாதகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இந்த ஒரு 30 வருஷத்துக்கு பிறகும் வந்து இந்த படம் இன்றைக்கி இருக்கிற சொசைட்டிக்கு, இன்றைக்கி இருக்கிற சமூகத்துக்கு பொருத்தமாக இருக்குமான்ற கேள்வி தான் எல்லார் மத்தியிலுமே இருந்தது. இந்த கேள்விக்கு பதில் வந்து சங்கரே இன்னைக்கு சொல்லிட்டார். ஏன்னா அப்படி பலருக்கும் அந்த சந்தேகம் இருக்கும். அதை போக்குற விதத்தில் தான் இந்த ஸ்கிரிப்டை வந்து அமைச்சிருக்கோம். இந்த ஸ்கிரிப்ட் அப்படி தான் வருது அப்படின்னு வந்து சொன்னார்.
நம்ம இந்த ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது ஓகே, எதிர்பார்க்குற மாதிரி படம் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து இப்போ ஒரு நாள் வச்சு தள்ளி வச்சுருக்காங்க, மறுநாள்.
ஆமாம் ஆமாம்.
அதுவே ஒரு
அது வந்து என்னென்னா சனிக்கிழமை நடக்கிறதா இருந்தது இந்த சந்திப்பு. ஆனால் அந்த அன்றைக்கி தான் அந்த கள்ளச்சாராய சாவுகள்லாம் ரொம்ப பீக்கில் உச்சத்தில் இருந்தது. அதனால் அப்படி ஒரு பெரிய துயரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து நம்ம அது ஒரு செலிப்ரேஷனுக்கு நல்லா இருக்காதுன்றதுனால ஒரு 2 நாள் வந்து தள்ளி வச்சாங்க.
ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசுனது தான். என்னென்னா அந்த கரப்ஷனுடைய அந்த இது இருக்குல்ல, தன்மை மாறி இருக்குது. இப்போ சின்ன லெவல்ல எல்லாம் இப்போ கரப்ஷன் நடக்கு
ஆமாம், 1 கோடி 2 கோடி ஊழல்னா யாரும் அது கண்டுக்கிறது
இல்லை. அந்த இப்போ ட்ரெய்லர் நீங்கள் பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு இது மாற்றம் இருக்கா அந்த ட்ரெய்லரில் தெரியுதா?
தெரியுது, அது தெரியுது. ஆக்சுவலாக வந்து இதுவும் கரப்ஷன் எதிர்த்து தான். ஆனால் இது வேறு ரேஞ்சில், இந்த எதிர்ப்புங்கிறது வேறு மாதிரி வேறு வடிவத்தில். அதே போல் அந்த கரப்ஷன் சைஸ் ஆஃப் கரெக்ஷன் இருக்குல்ல, அந்த சைஸ் ஆஃப் கரெக்ஷன் வந்து இது வந்து வேறு மாதிரி இருக்குன்றது தெரியுது ட்ரெய்லரில்.
இந்த இடைவெளி இருக்குல்ல, இந்த 30 ஆண்டுகள் அல்லாட்டி இந்த 7 ஆண்டுகள், இந்த படம் தொடங்கி ஒரு 6-7 ஆண்டுகள், அதுக்கு என்ன பதில் சொல்கிறார் சங்கர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதுதான் அதுக்கு கொரோனா ப்ளஸ் அந்த விபத்துகள் நிறைய வந்து எதிர்பாராம சம்பவங்கள், இதெல்லாம் யாருமே வந்து எதிர்பார்க்கல, அந்த மாதிரி வந்து நடந்துருச்சு. அதை சங்கரும் அட்ரஸ் பண்ணார், அதே போல் கமல் சாரை வந்து அதை ஒத்துக்கிட்டார். இப்போ நிறைய அவரே வந்து 6 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு படத்தை அறிவித்து, 6 ஆண்டுகளுக்கு மேலே நிறைய எதிர்பாராத சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு, நடக்கக்கூடாததெல்லாம் வந்து நடந்து போச்சு. பட் அதெல்லாம் தாண்டி வந்து எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் வந்திருக்கு அப்படின்ட்டு அவர் நம்பிக்கையாக சொல்கிறார் கமல். ஏன்னா கமல்ன்றவர் வந்து வெறும் நடிகர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த இயக்குனர் அவர், மிகச்சிறந்த எழுத்தாளர். அதனால் அவரே அந்த வார்த்தையை சொல்லும்போது வந்து நம்ம அதை நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கே இருக்குது.
கமல் வந்து இந்த வயதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்கியில் வேறு மாதிரி ஒரு புதிய தோற்றத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்தியன் 2ல் வர்றாரு. அப்புறம் தக் லைஃப்பில் ஒரு ரகடான ஒரு இடத்துல இருக்கார். இந்த உழைப்பு, இந்த அர்ப்பணிப்பு இருக்குல்ல, இது வந்து பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு.
அதான் இப்போ அண்மையில் வந்து ஒரு படம் 2 நாள் முன்னாடி தான் ஒரு படம் வந்து பார்க்குறேன், தொலைக்காட்சியில் கேடிவியில் போடுறாங்க. இந்த படத்தில் ஒரு காட்சியை பார்க்க ஆரம்பித்தேன். நான் 11 மணிக்கு மேலே ஒரு காட்சி தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். என்னை அறியாமல் படம் முழுக்க பார்த்து முடிச்சுட்டு தான் நான் படுத்தேன். கடைசி கிளைமேக்ஸில் அந்த கடைசி எண்ட் கார்டு வருது இல்லையா, எண்ட் கார்டு வரும்போது தான் நான் வந்து படுத்தேன். வச்ச கண் வாங்காமல் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இத்தனைக்கும் இந்த படத்தை ஒரு 100 வாட்டி பார்த்துருப்பேன் இதுக்கு முன்னே. சலங்கை ஒலி அந்த படம். அதில் ஒவ்வொரு காட்சியிலையும் அந்த கமல் என்ற ஒரு ராட்சசத்தனமான உழைப்பு. நீங்கள் இப்போ கமல்ஹாசன் வந்து ஏன் அந்த ஆளை பார்த்து எல்லாரும் மிரள்றாங்க, சக நடிகர்களே மிரண்டு போய் ஏன் பார்க்குறாங்கன்னா அந்த உழைப்பு, அசுரத்தனமான உழைப்பு. ஒரு அந்த அந்த அதில் ஒரு காட்சியில் நீங்கள் அந்த பாட்டு பார்த்துருக்கீங்கள, அந்த தகிடுத்த இந்த பாட்டு பார்த்துருப்பீங்க, அதில் எவ்வளோ ரிஸ்க்காக அவர் டான்ஸ் போடுவார், இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க.
தகிட தகித தகிமி தந்தான் அந்த ஒரு கிணற்றுல நிற்கிறது மாதிரி
ஆமாம், ஒரு கடைசி அந்த பாட்டு முடியும் போது நீங்கள் அந்த ஃப்ரேம் திரும்பி பாருங்கள், கமல் வந்து அந்த கம்பியில் நடந்து வருவார். கம்பியில் நடக்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு, பார்த்து பார்த்து தானே காலை வைக்கணும். ஆனால் அந்த ஆள் பார்க்கவே மாட்டாங்க.
அப்படியே ஒரு தடுமாற்றம் இருக்கும்.
ஜெயபிரதா வந்துடுறாங்க, ஜெயபிரதா கை கொடுத்து அவங்கள கூப்பிடுறாங்க. ஜெயபிரதா ஃபேஸ் மட்டுமே பார்க்குறாரு அவர். கால் வந்து தன்னை தான் அறியாமலே கால் வந்து கரெக்டாக அந்த கம்பியில் வந்து அப்படி அவ்வளோ ஷார்ப்பாக வைப்பார். என்ன உண்மையிலே வந்து மிரண்டு போயிட்டான். இப்படியெல்லாம் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு நடிகன் இவ்வளோ உழைப்பை கொட்டியிருக்கிறார்ல, அவருக்கு அதனால தான் இந்த உயரம் அவருக்கு வந்து சாத்தியமாயிருக்கு. அன்னைக்கு தந்த அந்த உழைப்பையே இப்போ வரைக்கும் இந்த படத்துக்கும் கொடுக்குறாரு, இந்த இந்தியனுக்கும் வந்து அப்படி கொடுக்குறாரு. சங்கர் சார் சொல்கிறாரு, ரெஸ்ட் அந்த ரோப்லேயே தான், ஆக்ஷன் அந்த ரோப்லேயே தான், தூங்கணுன்னா கூட அந்த ரோப்பில் தான். 4 நாள் தொடர்ச்சியாக 4 நாள் ஷூட்டிங்ன்றது அந்த கைத்தை கட்டின்னு கைத்தில் தான் வந்து உட்காந்துட்டு போகிறான். அவர் வயசு என்ன, ஆல்மோஸ்ட் 70 வயசு அவருக்கு. ஸோ இந்த கடினமான உழைப்பு இருக்குது பாருங்கள், அது வந்து யாரும் கற்பனை கூட பண்ண முடியாது. அந்த உழைப்பை வந்து அவர் இப்பயும் கொடுக்குறாரு, இந்தியனுக்கும் கொடுக்குறாரு, கல்கிக்கும் கொடுக்குறாரு, தக் லைஃபுக்கும் கொடுக்குறாரு.
இல்லை, ஒரு பொதுவாக தமிழ் சினிமாவில் புதிய மாற்றங்கள் அல்லாட்டியும் ஒரு பரிசோதனை முயற்சி அல்லாட்டியும் ஒரு டெக்னாலஜி அறிமுகப்படுத்துறது அதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார்.
அது உண்மையிலே வந்து மிரள வைக்கிற ஒரு.
அதே நேரத்தில் ஒரு படத்தோட வெற்றி தோல்வியை வந்து அவரை பாதிக்கிறது இல்லை. சினிமா வளருதுன்னா எனக்கு அது முக்கியம் அப்படிங்கிற லெவலில் தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு கமல்.
ஆமாம்மா, அது உண்மைதான். இப்போது வெற்றி தோல்வியை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியாது. இந்த வெற்றி இந்த தோல்வியை சரிக்கட்ட என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு மட்டும்தான் யோசிக்க தோணும். பட்டு அடுத்த கட்ட நகர்வுங்கிறது என்னங்கிறத நம்ம யோசிக்கவே முடியாது. அதுதான் கமல். ஆனால் இந்த வெற்றி தோல்வியால் பாதிக்கிறது யாருன்னா ப்ரொடியூசர்ஸு. அவர் பாதிக்கிறது இல்லை, அவர் தாண்டி போயிடுறாரு. பாதிக்கிறது ப்ரொடியூசர்ஸ். அது ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்துக்கிட்டு இருக்கு பொதுவாக இருக்கு.
இருக்கு, பொதுவாக இருக்கு இல்லை அது. இப்போ இந்த கிளிம்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர் விமர்சனங்கள் வந்தது. அதை வந்து இந்த ட்ரெய்லர் வந்து தொடச்சி எரிஞ்சிட்டுல.
நிச்சயமா நான் தான் சொல்கிறேனே, 100% இந்த படத்தை பற்றி எல்லாருக்குமே அதிருப்தி ஆகிப்போச்சு. டீசரை பார்த்த உடனே, அது டீசர் தான். ட்ரெய்லர் பார்த்த பிறகு எல்லாருமே யுனானிமஸாக 100% சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது. அது ஒரு கேள்வி கேட்குறதுக்கு எந்திரிக்கிற அந்த நிருபர் சொல்கிறாரு, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது ட்ரெய்லர் அப்படிங்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்போ படமும் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்தியன் 3 வரும், கண்டிப்பாக வரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்தியன் 4 5ன்னு கேட்கும்போது கமல் வந்து நான் பதட்டத்தில் இருக்கேன், நெஞ்சம் எனக்கு பதட்டமாக இருக்குங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், பதறி உண்மையாகவே பதறி போயிட்டார் அவரு.
அது காரணம் வந்து முன்னாடி நடந்த சம்பவங்கள்.
இல்லை, இந்த இந்தியன் 1க்கு அவர் கொடுத்த உழைப்பு எவ்வளோ, கிட்டத்தட்ட அதை விட அதிகமாக இந்த படத்துக்கு கொடுத்துருக்காரு. அந்த மேக்கப்பு, மேக்கப்பை போட்டால் சாப்பிட்றது இந்த குழா ஸ்ட்ரா வச்சு லிக்விடாக தான் வந்து சாப்பிட முடியுமா? அந்த அளவுக்கு வந்து கடுமையான மேக்கப் அது. இந்த மேக்கப்பை இன்னும் அடுத்தடுத்து இன்னும் 2 படத்துக்கு போடணுன்னா எவ்வளோ கஷ்டம் அது. மேக்கப்பை மட்டும் இல்லை, பல விஷயங்கள்ல வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கு. அதை நினச்சி வந்து பதறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார்.
இப்போ இந்தியன் 2க்கு பிறகு நம்ம எதிர்பார்க்கிற படம் என்ன? கமல் வந்து எதிர்பார்க்குற தக் லைஃப் தான்.
இந்தியன் 2க்கு அப்புறம் தக் லைஃப் தான். ஏன்னா கல்கி இப்போ ரிலீஸ் ஆக போகுது, இந்த மாதமே ரிலீஸ் ஆகுது.
கல்கியும் வருது, கல்கியும் வருது.
அடுத்த மாதம் தான் வந்து Indian 2 ஜூலை 12. அதற்கு அடுத்து வந்து தக் லைஃப் தான். ஏன்னா கிட்டத்தட்ட அது ரொம்ப ஸ்பீடாக வந்து போயிட்டுருக்கு அதோட ஷூட்டிங். மணிரத்னம் வந்து எப்படின்னா யாராலுமே எடுக்க முடியாத பொன்னியின் செல்வன்ற படத்தோட 2 பாகத்தையுமே அட் டைமில் எடுத்து முடிச்சவர் அவர். அதனால் வந்து இந்த படம் ஆரம்பிச்சதும் தெரில போகிறதும் தெரிலன்னு அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு தக் லைஃபு. ஸோ இந்த 2025 வந்து அந்த படத்தை பார்க்கலாம், ஆரம்பத்திலே எதிர்பார்க்கலாம்.
இந்த ட்ரைலர், இந்த இந்தியன் 2வை பொறுத்தளவுக்கும் புதிய முகங்களை வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. இப்போ இசையில் வந்து அனிருத் மாறியிருக்காரு, இப்போ சித்தார்த் நடிச்சிருக்காரு, இது மாதிரியான விஷயங்கள். அப்புறம் ஒளிப்பதிவு வந்து ரவிவர்மனுடைய ஒளிப்பதிவு, இந்த பங்களிப்புகள்லாம் எப்படி இருக்கு?
இதில் அனிருத் வந்து யுனானிமஸாக எல்லாருக்கும் திருப்தி தந்ததான்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாடல்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்பயும் இந்தியன் 1 கம்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. Indian 1 வந்து எப்பேற்பட்ட ஹிட்டு இன்றைக்கி வரைக்கும் வந்து இப்போ பொதுவாக ரகுமான் மியூசிக்கில் ஒரு குறை என்ன சொல்லுவாங்கன்னா, ரகுமான் ஆரம்பத்தில் போட்ட பாட்டு இப்போ கேட்க முடியாதுன்னுவாங்க. அப்போ சும்மா அப்போ கேட்டோம் என்ஜாய் பண்ணோம், இப்போ அதை கேட்க முடியாது அப்படி சொல்லுவாங்க.
சலிக்க ஓகே, ஒரு தடவை தான் கேட்க முடியும்.
ஆனால் இந்தியனை வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. நீங்கள் எப்போ கேட்டாலும் எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும். இந்தியனில் 6 பாட்டுன்னா 6 பாட்டுமே எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மியூசிக்கோட கம்பேர் பண்ணால் இது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ கேட்ட அந்த 2 பாட்டுமே வந்து பெருசாக ஈர்க்கலை. ஆனால் சங்கர் வந்து அதில் எனக்கு திருப்தியாக இருக்குது, அனிருத்தோட மியூசிக் 100% எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னு மேடையில் சொல்கிறாரு. ஏன்னா இந்த அதிருப்திகளெல்லாம் அவருக்கும் தெரியும், அதனால் வந்து அதை மேடையில் வந்து சொல்கிறார். மற்றபடி ரவிவர்மன் வந்து ரொம்ப சிறந்த ஒரு ஒளிப்பதிவாளர். அவரோட இது தெரியணும்னு அவசியம் இல்லை. அவரே வந்து நிச்சயமாக வந்து சரியாக பயன்படுத்தியிருப்பார் சங்கர். வேறு தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் நிறைய பேர் புதுசுன்னு ஒன்றும் சொல்ல முடியாது, ஏற்கனவே பணியாற்றுறவங்க இருக்காங்க. இப்போ இந்த சவுண்ட் டிசைனர் குணால் இந்த மாதிரி ஆட்கள் தான் இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்தை வந்து சங்கர் வந்து கொடுத்துருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது.
ஆமாம்மா, இந்த ட்ரெய்லர் பார்த்த பிறகு அந்த நம்பிக்கை வந்திருக்கு. அதே போல் சங்கரோட அவரோட பேச்சு, ஏன்னா அவர் என்றைக்குமே மிகைப்படுத்தி பேச மாட்டார். தன்னுடைய படைப்புங்கிறதுனால அதை வந்து அப்படியே ஓவராக தூக்கி வச்செல்லாம் பேச மாட்டார். நான் இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்கிற ஒருத்தர், தப்புன்னா தப்புன்னு ஒத்துக்கக்கூடியவர் தான் சங்கர். அதனால் அவரோட வார்த்தைகளை கேட்ட பிறகு வந்து உண்மையிலே எனக்கெல்லாம் வந்து பெரிய நம்பிக்கை இருக்குது. படம் வந்து ஒரு ஒரு 100% என்டர்டெயின்மெண்ட் படமாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.